Hi, மீன் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோங்க. மீன் விற்கிறவங்க சத்தத்தில் நம்ம பேசுறது சுத்தமாக கேட்காதுங்க. எவ்வளோ கத்தி பேசினாலும் கேட்கவே கேட்காது. எல்லா மீனும் இருக்குது. நெத்திலி இருக்குது, நாக்கு மீன் இருக்குது, வஞ்சிரம் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஆனால் இந்த தடவை நான் பெரிய மீன் எதுவும் வாங்க போகிறதா இல்லை. அதனால் கொஞ்சம் சின்ன மீனாக தான் வாங்க போகிறேன். சரிங்க, நண்டும் மீன் கவலை மீன் இது மட்டும் வாங்கிக்கலாம் போதும். இன்னொரு தடவை வந்துட்டோம்னா பெரிய மீனெல்லாம் கொஞ்சம் வாங்கிடலாம். எல்லோரும் நினைப்பீங்க, என்னடா இவங்க வீடியோவில் எப்போ பார் மீனே போடுறாங்களேன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு மீனுன்னா ரொம்ப பிடிக்குங்க. வாரம் ஃபுல்லாக கூட சாப்பிடுவோம். அதனால தான் எப்பயுமே மீன் வாங்குவோம். நீங்களும் உங்கள் வீட்டில் அடிக்கடி மீன் செய்யுங்க. மீன் ரொம்ப நல்லது. மட்டன் சிக்கனை விட மீன் ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. காலையிலலாம் ரொம்ப கூட்டமாக இருக்குங்க. நாங்கள் வந்ததுக்கு ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. காலையில் வந்தால் ரொம்ப நெரிசலாக இருக்கும்.
எவ்வளோ எறா அள்ளி போட்டேன் உனக்கு? நானூறுபா ஐநூறுரூபா போடுற எறா.
நாங்களே தூரத்தில் இருந்தாங்க வரோம் மீன் வாங்குறதுக்கு. ஏன்னா இங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், அதனால தான். சென்னையில் இருக்கிறவங்க ஒரு முறையாவது வந்து பாருங்கள். மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ஆ மீன்லாம் வாங்கியாச்சுங்க. வாங்க வீட்டுக்கு போகலாம்.
மணி விளையாடணுமா? ஏய் ஏய், நீ மணி விளையாடணுமா? மணி ஆகுதா? மணி ஆகுதா? பார்த்தா கேட்கறியா? பார்த்தா பேசுறியா?
நான் என்னென்ன மீன் வாங்கிக்கிறேன், எவ்வளோ வாங்கிக்கிறேன்றதை வீட்டில் போய் பார்க்கலாம் வாங்க.
நிறைய மீனில் அந்த பெரிய இறாலாம் தனியாக எடுத்து வச்சிரு.
ம்.
நிறைய மீன், இந்த மீன், நண்டு இருக்குது, டைகர் எறா எல்லாமே இருக்குது.
இதோ.
இந்த எறா வந்து பாருங்கள், சரியான எறா பாருங்கள், நிறைய பெருசு, ரொம்ப பெருசு.
இது எனக்கு கைக்கு எவ்வளோ பெருசு. ஒன்று, ரெண்டு.
பாரு அது எவ்வளோ இருக்கு பாரு, டைகர் எறா. உப்பு போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம கவலை மீன் வறுக்க போகிறோம். கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கலாம், சும்மா கொஞ்சம் போதும். அப்புறமா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம், கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டால் மீன் கொஞ்சம் உடையாமல் இருக்கும் கவலை மீன். இல்லைன்னா தோசைக்கல்லிலே ஒட்டிக்கும். கொஞ்சம் பச்சரிசி மாவு கொஞ்சம் போதும். கொஞ்சம் சீரகப்பொடி, கொஞ்சம் மிளகுத்தூள்.
மீனுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு அப்படியே பிசைஞ்சுக்கலாம். மீன் நல்லா பிசைஞ்சாச்சுங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஏன் இந்த கடலை மாவு அரிசி மாவெல்லாம் போடுறேன்னா கொஞ்சம் மீன் ஒட்டாமல் வரும். கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சம் கூட போடுவேன். தோசைக்கல்லில் போடுறப்ப மீன் ஒட்டாது. அதனால தான் வந்து இந்த மசாலாலாம் கொஞ்சம் போட்டு செய்கிறப்போ டேஸ்ட்டாகவும் இருக்கும், மீனும் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கடாயில் எண்ணெய் ஊற்றி பொரித்து கூட எடுத்துருவாங்க சில பேர். ஆனால் இது மாதிரி ஒவ்வொன்றா வறுக்கிறப்போ அது டேஸ்ட்டாக இருக்கும். இதே எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஒரு மீனாக போட்டுக்கலாம்.
இவ்வளோ போதும், நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். மீன் திருப்பி பார்க்கலாமா? ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இது இன்னும் சரியாக வேகலை. உள்ளே வெந்துட்டு இருக்கு பாருங்கள், ஒட்டவே இல்லை, அழகாக வருது. அதுக்காக தான் அந்த மசாலாலாம் கொஞ்சம் போட்டேன். சூப்பராக வருது பாருங்கள், ஒட்டவே இல்லை, அழகாக வருது. மீன் பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. எடுத்துடலாம் மீன் எல்லாத்தையும் எடுத்துடலாம், எல்லாமே வெந்துடுச்சு.
ஏற்கனவே நான் கவலை மீன் வீடியோ போட்டதுனால இந்த தடவை நான் வீடியோ எடுக்கலைங்க. நான் ஃபஸ்ட்லேயே கவலை மீன் குழம்பு செஞ்சு வச்சுட்டேன். மீன் மட்டும்தான் வறுத்தேங்க.
கட் பண்ணு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.